ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். எபேசியர் இரண்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது முற்காலத்தில் நாம் எப்படி இருந்தோம் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்தோம் என்று சொல்லி எபேசியர் இரண்டாவது அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த நம்மை ஆண்டவர் உயிர்ப்பித்தார். முற்காலத்திலே நாம் கிறிஸ்துவை அறியாததற்கு முன்பதாக தேவனை விட்டு நாம் பிரிந்து வாழ்ந்தபோது, தேவனை விட்டு தூரமாக்கப்பட்ட போது நம்முடைய நிலைமை குறித்து சொல்லும் பொழுது, நீங்கள் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த நம்மை ஆண்டவர் உயிர்ப்பித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்மை உயிர்ப்பித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். முற்காலத்திலே இவ்வுலகத்தின் வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டோம். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையிலே நடந்து நமது மாம்சமும் மனதும் விரும்பினவைகளை செய்து சுவாபத்தினாலே மற்றவர்களை கோபாக்கினை மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். இப்படி இருந்த நம்மை தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். இது கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஏனெனில் நற்கிரிகளை செய்து நற்கிரிகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளை நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். ஆண்டவராகிய தேவன் நமக்கு செய்ததான பெரிய காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம்.
தூரமாயிருந்த நம்மை, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவின் மூலமாக தேவன் நம்மை உயிர்ப்பித்து அவரோடு கூட நம்மை இணைத்து கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மகா பெரிய ரட்சிப்பை நாம் இழந்து விடாதபடிக்கு இந்த உலகத்தில் மிகுந்த கவனமாய் ஜாக்கிரதையாய் முந்தின வாழ்க்கைக்கு நாம் திரும்பி செல்லாதபடிக்கு தேவன் நமக்கு குறித்து வைத்திருக்கிற பாதையிலே அவருடைய அடிச்சுவடுகளிலே நடந்து நாம் நமக்கு வைத்திருக்கிற நோக்கத்தை நிறைவேற்ற தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். முற்காலத்திலே மிகவும் அசுத்தமாக மோசமாய் இருந்த நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அதை ஆண்டவர் மாற்றினார். முன்னே அந்தகாரமாயிருந்த நம்மை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு தேவன் கொண்டு வந்தார். முன்னே தூரமாயிருந்த நம்மை கிறிஸ்துவின் மூலமாக அவரை அவரோடு கூட இணைந்து அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தேவன் நமக்கு தந்து நம்மை ஆண்டவர் இவ்வளவாய் ஆசீர்வதித்திருக்கிறார். நம் ஒவ்வொருவரை குறித்தும் ஆண்டவர் பெரிய திட்டத்தையும் பெரிய நோக்கத்தையும் வைத்திருக்கிறார். அதை நாம் இழந்து போகாதபடிக்கு மிகுந்த ஜாக்கிரதையுள்ளவர்களாக வாழ்ந்து தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.